வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக், ஹமாஸ் குழுவுடைய தலைவரை நாங்கள் போட்டு தள்ளிட்டோம், எலிமினேட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நேதன்யாகு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காரு. மே 13ஆம் தேதி 13, 14 இந்த நேரத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஹமாஸ் குழுவுடைய தலைவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, காசாவில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, ஹாஸ்பிட்டலுக்கு கீழே பேஸ்மெண்ட்டு, ஹாஸ்பிட்டலில் மக்கள் தான் இருக்காங்க, தாக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலே பார்த்தீங்கன்னா பயங்கரவாதங்களுடைய முகாமாக மாற்றி வச்சிருந்தாங்க, பயங்கரவாதிகள் முகாமாக மாற்றி வச்சிருந்தாங்க. அதை இஸ்ரேல் வந்து கண்டுபிடிச்சி அந்த மருத்துவமனை மீதும் அந்த மருத்துவமனையுடைய பேஸ்மெண்ட் மீதும் துல்லிய தாக்குதல் நடத்தினதுல 28 பேர் வந்து இறந்து போனாங்க. அதுல ஒருத்தர் ஹமாஸ் குழுவுடைய தலைவர் முகமது சின்வார் அப்படின்னு அதிகாரப்பூர்வமாக இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஹமாஸ் குழுவுடைய முன்னாள் தலைவராக இருந்த யாரு, யாகியா சின்வார், இவரையும் இஸ்ரேல் தான் போட்டு தள்ளாங்க. யாகியா சின்வார் எலிமினேட் செய்த பிறகு முகமது சின்வார் ஹமாஸ் குழுவுடைய தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டாரு. இப்போ அவரையும் போட்டு தள்ளிட்டோம் அப்படின்னு இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ட்ரம்ப்புக்கு விழுந்த அடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா ஆர்வ கோளாறுல அடுத்தடுத்து ஏதாவது ஒரு அறிவிப்புகளை வெளியிட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் கோர்ட் இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்புடைய அறிவிப்புகள் எல்லாத்துக்கும் தடை விதிச்சுக்கிட்டே இருக்கும். இதை நம்ம அடிக்கடி பார்க்க முடியும். சில மாதங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா குடியுரிமை விவகாரத்தில் ட்ரம்ப் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதுக்கு அமெரிக்கா நீதிமன்றம் தடை விதிச்சாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் வெளிநாட்டை சேர்ந்த மாணவர்கள் யாரும் படிக்க இனி முடியாது, வெளிநாட்டு மாணவர்களுக்கு தடை அப்படின்னு ட்ரம்ப் அறிவிச்சார். அதை பாஸ்டன் நீதிமன்றம் தடுத்துட்டாங்க, தடை விதிச்சிட்டாங்க. இப்படிப்பட்ட அறிவிப்பெல்லாம் சட்ட விதிமீறல் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. இப்போ அந்த வரிசையில் ட்ரம்ப் என்ன அறிவிச்சிருந்தாரு அப்படின்னா, ட்ரம்ப் பரஸ்பர வரி விதிப்பு அறிவிச்சிருந்தார்ல, உலக நாடுகளுக்கு பரஸ்பர வரி விதிப்பு, அதை அமெரிக்க நீதிமன்றம் தடுத்திருக்காங்க, தடை விதிச்சிருக்காங்க. உலகளாவிய வரிகளை விதிப்பது அதிகார மீறல் அப்படின்னு இப்போ அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ட்ரம்ப் ஏதாவது ஒரு அறிவிப்பை ஆர்வ கோளாறுல வெளியிட வெளியிட இந்த பக்கத்து அமெரிக்க நீதிமன்றம் எல்லாத்தையும் ஒன்று விடாம தடை விதிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது ட்ரம்புக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, thanthi tv வெளியிட்ட வீடியோ சிக்கலில் அதிமுக அப்படிங்கிறது லாஸ்ட் டாபிக். தந்தி டிவியில் ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு. திருத்தணி முருகன் கோவில் இருக்குல்ல, திருத்தணி முருகன் கோவிலில் தங்கத்தேர் பவனி வந்திருக்குங்க. முருகப்பெருமானுடைய சிலையை தேரில் வச்சு தங்கத்தேர் பவனி வந்திருக்கு. நார்மலாக இந்த தங்கத்தேர் பவனி இருக்குல்ல, இதில் யார் முன்னிலை வகிப்பா அப்படின்னா பக்தர்கள் மற்றும் அந்த தங்கத்தேர் உபயதாரர்கள் இருக்காங்களே, தங்கத்தேர் பவனி உபயதாரர்கள், இவங்க தான் முன்னிலை வகிப்பாங்க. ஆனால் சமீபத்தில் நடந்த ஒரு தங்கத்தேர் பவனியில் அதிமுகவினர் பார்த்தீங்கன்னா அந்த தங்கத்தேரை வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதிமுகவை சேர்ந்த யார், காயத்ரி ரகுராம் இருக்காங்களே அவங்க, சரவணன் மதுரை தொகுதியில் போட்டிட்டாரு. திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அவர் எம்எல்ஏவாலாம் இருந்தார். பிறகு திமுகல இருந்து பாஜகவுக்கு வந்து இப்போ பாஜகல இருந்து அதிமுகவுக்கு வந்திருக்காரு சரவணன். அவர் இது மாதிரி சில அதிமுகவினர் அந்த தங்கத்தேரை வந்து ஆக்கிரமிச்சு அவங்க இழுத்துட்டு போயிருக்காங்க.
கூட பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா edappadi palanisamy அவர்களுடைய ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரேமோட ஒரு அதிமுக நிர்வாகி கூட நிற்கிறாரு. வரது முருகன் இருக்கக்கூடிய தங்கத்தேரு. அந்த தங்கத்தேரை இழுக்கிறத தங்கத்தேர் உபயதாரர்கள் மற்றும் பக்தர்கள் தான் அதில் முன்னிலை வகிப்பாங்க. ஆனால் அவங்க யாரையுமே முன்னாடி நிற்க விடாமல் அதிமுகவினர் வந்து அதை மறிச்சிட்டு அவங்க அந்த தங்கத்தேரை வந்து பிடிச்சிட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா edappadi palanisamy அவர்களுடைய ஒரு பெரிய புகைப்படம் அதை கையில் வச்சுட்டு, எப்படி தமிழக வெற்றி கழகம் ஒரு தடவை பண்ணாங்க, ஏழை மக்களுக்கு உணவு போடும்போது கூட சாப்பாடு ஒருத்தர் போட்டுக்கிட்டே வராரு, பக்கத்தில் விஜயுடைய புகைப்படத்தை கையில் வச்சுக்கிட்டே ஒருத்தர் வந்துக்கிட்டே இருக்காரு. அது மாதிரி edappadi palanisamy அவர்களுடைய புகைப்படத்தை கையில் வச்சுக்கிட்டு முருகனுடைய தேர் இருக்கு பார்த்தீங்களா, அதை அதிமுகவினர் இழுத்துட்டு வந்தது மட்டும் இல்லாமல் நாளைய முதல்வர் edappadi palanisamy வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு கோஷமும் போட்டிருக்காங்க. பக்தர்கள் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாங்க. ஒருத்தங்க கேள்வியை கேட்டுட்டாங்க, இது கோவில், இந்த கோவிலில் உங்களுடைய அரசியலை வந்து திணிக்கிறீங்களா, என்ன நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கொந்தளிச்சு பக்தர்கள்லாம் பயங்கரமாக திட்டிருக்காங்க. பிறகு அதிமுகவை சேர்ந்த காயத்ரி ரகுராம்லாம் வந்து அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. இப்போ இதை பாஜகவினர் ஷேர் பண்ணி இப்படியெல்லாம் வந்து பாலிடிக்ஸ் பண்ணணுமா? நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் முன்னாடி இருந்த பிணைப்பு இப்போ இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த பாண்டிங் இல்லை. பாண்டிங் வந்து முன்னாடி அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது நல்ல பாண்டிங்காக இருந்துச்சு ஜெயலலிதா அவர்கள் இருந்த வரைக்கும். எப்போ edappadi palanisamy அவர்கள் அதிமுகவுடைய தலைவராக வந்தாரோ பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் பெரிய பாண்டிங் இல்லை. ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு கூட்டணி திமுகவை வீழ்த்துவதற்காக அப்படின்னு அமைக்கப்பட்டிருக்கே தவிர தொண்டர்களுக்கு இடையே பெரிய பாண்டிங் இல்லை. ஏன்னா பாஜக தொண்டர்கள் அதிமுகவை விரும்புறதே இல்லை, அதிமுக தொண்டர்களும் அப்படிதான் பிஜேபியை விரும்புறது கிடையாது. அதிமுக தொண்டர்கள், அதிமுக நிர்வாகிகள் annamalai கிரிட்டிசைஸ் பண்றாங்க. தொண்டர்களுக்கு மிகவும் பிடித்த தலைவர் annamalai. annamalai அதிமுக நிர்வாகிகள் விமர்சனம் பண்ணா பாஜகவினர் பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா? பாஜகவினர் பதிலுக்கு edappadi palanisamy அவர்களை கிரிட்டிசைஸ் பண்றாங்க. இதுதான் தொண்டர்கள் அளவில் பார்க்கும்போது இதுதான் நடந்துக்கு இருக்கு. ஆனால் இது பாஜகவுடைய டெல்லி மேலிடத்துக்கும் புரியல, அதிமுகவுடைய மேலிடத்துக்கும் புரியல. ஒரு பாண்டிங் இல்லாத ஒரு கூட்டணியை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த கூட்டணி எந்த டைரக்ஷனில் போக போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தம் thanthi tv வெளியிட்ட இந்த வீடியோ பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. டிஎன் பாலிடிக்ஸில் அதிமுக நிர்வாகிகளுக்கு கண்டனம் குவிந்து வருது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.